இது காங்கேயம்.
காங்கேயம்
காங்கேயத்தில் நாட்டு சாதி ஒரிஜினல்.
ஒரிஜினல்.
பிள்ளைகள் பாலுக்கு அங்கே வைக்க இதுதான் மெயின். இந்த மாடம் மெயின்.
என்ன காரணம் பிள்ளைகள் பாலுக்குங்க?
நோய் நொடி வராது. இது இப்போ பிள்ளைகளுக்கு கொடுத்தா எந்த ஒரு நோய் நொடியும் வராது, ஆஸ்பத்திரி செலவு வராது,
ஆஸ்பத்திரி செலவு மிச்சப்படுத்தலாம்.
மிச்சப்படுத்தலாம் உண்மையிலே.
உண்மையிலே என்ன நோயெல்லாம் வராது? சுகர் பிரஷரா?
சுகர் ப்ரெஷரோ நோ பிள்ளைகளுக்கு ஏதோ வாந்தி கீந்தி வாமிட்டு எந்த இதுவும் வராது.
ஹோய் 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 ஹோய், கொஞ்சம் தள்ளி இல்லையா?
இது பால்லாம் அதிகமாக இருக்காது, ரெண்டு லிட்ரு ரெண்டரை லிட்ரு உள்ளதான் வரும்.
வாய்ப்பு இருக்கு.
கண்ணுட்டியே வளர்க்கும், கண்ணு தான் மிச்சம்.
அப்படியா?
இதில் இது வயசுலாம் நாலு பிள்ளை தான் இருக்கும். இன்னும் ஆறு ஏழு வருஷம் வச்சுக்கலாம். மயிலக்காரி காங்கேயம் புறாமே இந்த நேரமாக தான் இருக்கும்.
மயிலக்காரின. ஓகே, திமிழ் சூப்பரா இருக்கு. கொம்பு கட்டு ஜம்மு.
இதுலேயும் கேட்டு மாடு இன்னும் வளரும், நாலு அடி வளரும், நாலு அடி மேலே உயரும்.
இன்னும் நாலடியா? பெரிய சைஸ் மாடுன.
இது மாடு இலை மாடலாம், இது முப்பது முப்பத்தஞ்சு ரூபா வந்துடும்.
காங்கேயம் நிறைய வந்திருந்தா அன்னைக்கு மதுரை பக்கத்துல இருந்து வருதோ?
காங்கேயம் இன்னைக்கு குறவு. வாடிப்பட்டி, மணப்பாறை, ஒட்டஞ்சத்திரம், ஒட்டஞ்சத்திரம் தான் அதிகம் அந்த மாடு.
அண்ணாச்சி செக் பண்றாங்களா?
ஆமா, செக் பண்றாங்க.
காம்பு பாருங்க. இன்னும் மாடு வாங்க பட்சல முதல்ல செக் பண்ணது காம்பு தானே. ஆ ஓகே ஓகே. நாலு காம்பு எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கும்.
சூப்பரா இருக்கு. இது என்ன காம்பு?
இது பீல் காம்பு.
பீல் காம்புனா எப்படி இருக்கும்?
பீல் காம்புனா கயிறு மாதிரி இருக்கும், நல்லா நீளமா இருக்கும்.
நீளமா இருக்கும். வேற அடுத்த இன்னொரு காம்பு ஏதோ சொன்னீங்களா?
அது மொட்டு காம்பு. அது அந்த மாட்டை தான் பார்த்து சொல்ல முடியும், மாடு பார்க்காம சும்மா சொல்ல முடியுமா?
மொட்டு காம்புனா எப்படி கட்டையா இருக்குமா, இதா இருக்குமா?
இப்படி மொட்டு மாதிரி இருக்கும். அது கொஞ்சம் கறக்க சங்கடமா இருக்கும். இது கறக்க லேசா இருக்கும்.
என்ன காம்பு நல்லது நமக்கு?
இது கறக்கிறதுக்கு சூப்பரா இருக்கும்.
அப்படியா? நமக்கு என்ன என்ன காம்பு அண்ணாச்சி நல்லது?
ஆனா
எதுல நல்லா
நல்லது இதுதான்.
இதானே?
எண்ணெய் போட்டு மாடு நல்லா நின்றுட்டு, ஆனால் அந்த மாடு கூடிமான வர சில மாடு தட்டும். ஆனால் இது தட்டக்கிட்ட ஒன்றும் சில குணத்து நல்ல மாடு, நல்லா கறக்கலாம். இது பத்து லிட்டர் வரை கறக்கூடிய மாடு.
தலையத்து கிடாரி
அஞ்சு அஞ்சு வருமா?
பத்து லிட்டர் கறக்காண்டவனே இப்போ தலை தானே இருக்க ஏழு லிட்டர் இருக்கும் இன்னைக்கு.
ஒரு நேரத்துக்கு ரெண்டு வேளையும் சேர்த்தேன்
ரெண்டு வேளையும் சேர்ந்து அதுக்காக சும்மா
போய் சொல்லணும். எத்தனை வருஷம் அனுபவம் தாத்தா?
அது கிட்டத்தட்ட இப்போ நமக்கு வயசு எழுபத்தாறாவது, நம்ம கிட்டத்தட்ட ஒரு பத்து ஐம்பது வருஷத்துக்கு முன்ன உள்ள அனுபவம்ல.
முப்பத்தி அஞ்சு எவ்வளவு சொல்றேன்? பால் ஏழு லிட்டர் பால்.
நாலு மூணு.
ஆமா, தலையத்து கிடாரி, ஒன்றரை வருஷம் கிடாரி, நாட்டு மாட்டுல கிரு.
கிர்ரு கிர்ரு கிராஸ்ல திமிழ் குறாவ தானே இருக்கு.
ஆமா,
கிர்ரு நம்ம ஊருக்கு செட் ஆகுமா? முதல்ல சிலது காலை கட்டி தான் கறக்கணும் அப்படி இப்படிங்காங்க.
அழகா செட் ஆகும், எதுவுமே தேவையில்ல.
சந்தைக்கு வந்து அருமையான கண்ணுக்குட்டி.
ஆமா,
என்ன ரகம் அண்ணாச்சி இது?
இது காங்கேயத்துக்கு வந்தது.
காங்கேயம் பசுவா?
ஆ, காங்கேயம் பசு. பசு.
எவ்வளவு நாள்ல இது பருவத்து வரும்?
இது பருவத்துக்கு வர இன்னும் ஒரு ஒரு வருஷம் ஆகும். இப்போ வயசு ஒரு வயசு ஆகல இன்னும்.
ஒரு வயசு ஆகல.
ஆமா, ஆ, ஒரிஜினல் காங்கேயம்.
ஒரிஜினல் காங்கேயம் தானா? வாண்டம்பட்டி கோயில்பட்டி. எத்தனை மாடு கொண்டு வந்தீங்க?
நான் ஒரு பத்து மாடு கொண்டு வந்தோம்.
மத்த எல்லாம் வித்துட்டா?
ஆ,
எவ்வளவு சொல்றீங்க? சொல்ற விலை
இப்போ பாஞ்சு ரூபா சொன்னேன். பதிமூணு கேட்காங்க.
பதிமூணுனா எப்படி வர பரவாயில்ல அண்ணாச்சி.
பதிமூணுக்கு மேல இன்னும் பதினாலுக்கு தான் கட்டும்.
நாட்டு மாடுகள் சிலது செனை பிடிக்காது அப்படி இப்படிங்காங்க. அதெல்லாம்
அதெல்லாம் பிடிக்கும், பிடிக்காம போகாது. ஊசி போனால் காலை போடணும், நாட்டு காலை போடணும்.
ஓஹோ, களை போட்டாதான் பிடிக்கும்.
ஆ, பிடிக்கும்.
ஊசி போட்டா பிடிக்காதுண்ணா.
பிடிக்காது. ஆ பிடிக்காது.
இதுக்கு தாய் ஏதாவது தாய் தப்பெல்லாம் ஏதாவது பார்த்தோம்னா பால் கிலோ எவ்வளவு இருக்கும்?
ஆ இருக்கு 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 இருக்கு.
அதெல்லாம்
நல்லா பால் சிரமமான மாடு, நல்லா குணமா கொடுக்கும்.
இதுவும் வளர்ந்தா எவ்வளவு பால் கொடுக்கும்?
எனக்கு ரெண்டு வேளைக்கு ஒரு மூணு மூணு ஆறு லிட்டர் கொடுக்கும். அவ்வளோதான் கொடுக்கணும். நாட்டு மாடு அவ்வளோதான் கொடுக்கும் சொல்லுவாங்க. பத்து பாலுன்னு சொல்லுவாங்க, அது கறக்காது.
இல்லையே, மூணு மூணு ஆறுங்க கூடுதல் தானே. ரெண்டு ஒண்ணு தான் சொல்றாங்க.
ஆமா, மூணு ஆறு கறக்கும். மூணு மூணு ஆறு கறக்கும்.
வருமா?
ம் ஆறு.
என்ன லாபம்? என்ன
வாங்கிட்டு போனா வீட்டுல ஒரு லட்சுமி இருந்த மாதிரி அது.
சந்தைக்கு வந்து அழகுனா இதான்.
ஆ அழகு லட்சணம் நல்லா நல்லா பழம் பழமா பாசமா இருக்கும்.
பாசமா பழ
ஆம்பளையோட பொம்பளை நல்லா பாசமா இருக்கும். ஜல்லிக்கட்டு காலையே முக்காவாசி பொம்பளையால் தான் வளர்க்கு.
காங்கேயம்
காங்கேயம் ஜோடி பொறுத்த எப்படி இருக்கு?
ஜோடி ஜம்முன்னு இருக்கு. ரெண்டு ரெண்டு நேரம் பெரிய ஆளுக்கு தான் வாங்கியிருக்கு.
எந்த ஊருக்கு?
இந்த மணிமூர்த்தீஸ்வரம் பல் போடல, கண்ணுட்டி தானே. ஒரு வருஷம் கண்ணுட்டி, இன்னும் ரெண்டு வருஷம் ஆகும் பல் போடக்கு.
அப்படியே? அப்போ பல்லு போட பத்தி நல்லா இருக்கும்
ஒரு வருஷமாச்சும் ஆகும். பல் போடக்கு முன்னாடி இவ்வளவு வந்துடும். அவங்க நாற்பத்தஞ்சு ரூபா சொன்னாங்க, நாங்க இன்னைக்கு முப்பது ரூபான்னு வாங்கியிருக்கோம்.
உண்மையிலையா?
ஆமா வாங்கியிருக்கேன்.
பதினஞ்சாயிரம் குறைச்சி வாங்கி கொடுத்துருக்கியா?
ஆமா,
ஆ, உங்க நம்பர் இருந்தா சொல்லுங்களேன். உங்க இதே மாதிரி யாராவது
தொண்ணூத்தெட்டு அறுபத்தஞ்சு இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டு எண்பத்தி நாலு
நம்ம நண்பர்களுக்கு இதே மாதிரி நீங்க வாங்கி கொடுக்கணும், நல்லா குறைச்சி வாங்கி கொடுக்கணும்.
வாங்கி கொடுத்துரு. வாங்கி கொடுத்துருவோம். வர சொல்லுங்க, வர சொல்லுங்க.
எந்த ஊர் வியாபாரி?
எனக்கு நரசிங்கனூர் பேட்டை பக்கம்.
இது உழவு உழவுலாம் ஆமா பழகிட்டா
எல்லாத்துக்கும் அவன் வண்டி கிண்டிக்கு எல்லாம் நல்லா உழவுக்கு தான் வாங்கியிருக்கு.
போதும்
விவசாயத்துக்கு தான். குணமும் நல்ல குணம், இன்னும் தெரியல.
இல்லையா?
குணமும் நல்ல குணம்.
இது பிள்ளை சவலை மயிலை
ஆமா, இது மயில மயில சம்சாரி வயக்காடு நிறைய இருக்கு.
பெரிய சம்சாரி. எனக்கு வயசு அறுபத்தெட்டு ஆகுது.
மாடு இல்லட்டா ஒரு மாதிரி இருக்கும்.
மாடு வயலில் ஏற்கனவே வீட்டில் ரெண்டு காளை மாடு வச்சுருக்கேன். மாடு நாட்டு மாடு நிறைய வச்சுருக்கேன். அதே இது வடக்கு மாடுனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது மணப்பாறை சைடு மாடு. நான் ரேஸ் வண்டியும் வச்சுருக்கேன். அதை பூட்டி விடுவேன். அது பாட்டு.
அவள் போட்டு வளர்த்துருவோம்.
ரேஸ் வண்டி வச்சிருக்கீங்களா?
ஆமா,
ஆமாம், ரேஸ் வண்டியிலும் போடுவேன்.
ரேஸ் வண்டி பழக்கிறீங்களா? இதா
அதை பழக்கிறோம். அது வீட்டில் அந்த பழகின மாடு கிடக்கல, அதோட ஒன்று ஒன்றா போட்டால் பழையும்.
பழகிறோம்.
மாடு வாங்கி எங்க வந்து பேசுறேன்.
ரேஸுக்காகலாம் அதை புண்ணாக படுத்தக்கூடாது. அது நம்மளை போல சீவன் தானே.
விற்கல.
கொண்டு வந்தீங்க, விற்காம போகுதா?
ஆமாம்.
அப்போ
இல்லை, அங்கே ஒரு ஆள் கேட்கங்க வழக்கு, அதான் கொண்டு போகுது.
அவங்களுக்கு கொண்டு கொடுக்க போறீங்க.
ஆமாம்.
ரெண்டு கிடாரியா காளைங்கண்ணா?
கிடேரி கிணு கிடேரி ஈனே ஒரு வருஷம் இருக்கும்.
கிடாரி. என்ன ரகங்கள்?
இது சிந்து கிராஸ் ஒன்று ஒன்று நா நாடு.
ஒண்ணு நாடு கிராஸா? சொல்லுங்களா.
இதோட சிறப்பு நல்லா கறக்கும், நல்ல பால் இருக்கும், தாங்கும், நல்லா இருக்கும், தாங்கும்.
பால் இருக்கும், நோய் எதிர்ப்பு சக்தி நல்லா இருக்கும், நோய் தாங்கும். அத்தியுத்து
ஆ நாங்கள் இப்போ பதினெட்டு ரூபான்னு கொடுத்துருக்கோம்.
ஒன்பது ஒன்பது பதினெட்டு.
பதினெட்டு ரூபாய்
இது வியாபாரிகள் லாபமா வாங்கினவங்களுக்கு லாபமா?
வாங்கினவங்களுக்கு தான் இன்னைக்கு லாபம். இங்கே இல்லாமல் தான் அங்கே கொடுத்துட்டு இருக்கோம். இது இப்போ நம்ம ஊருக்கு மேல்புறம் அச்சம்புதூர் போகுது.
எப்படி போன் பண்ணாங்களோ?
ஆ ஃபோன் போட்டு கேட்டேன்,
போன் போட்டாங்க, அதனால ரெண்டாயிரம் கொண்டு போறீங்க.
கொண்டு போகிறோம்.
நம்ம ஏரியா வெயிலுக்கு
எல்லாம் தாங்கும், எல்லா பக்கமும் தாங்கும்.
அப்படியா?
நம்ம உள்ளூர் கன்று தான், மேய்ச்சலுக்குலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
உள்ளூர் கடை தான். மேய்ச்சலுக்குலாம் ஒன்றும் பிரச்சனை இருக்காது,
மழையில மேயிற கன்று வாங்கின ஆளுக்கு லாபம் தான்.
வாங்கினா லாபம் தான். இந்த மாட்டை வாங்கிட்டு போனா என்ன லாபம் அண்ணாச்சி?
இது ஒரு குடும்பத்துக்கு ஒரு பொம்பளை ஆள் வாங்கிட்டு போச்சுன்னா நல்லா கறவை திறன் இருக்கும். ரெண்டு மா ரெண்டுமே இல்லை ஜாதி கிடையாது தான். வளர்த்தாக்கி நான் என்னைக்கா இருந்தாலும் பிரயோஜனப்படும். ஒரு குடும்பத்துக்கு ரெண்டு கன்னுட்டி இருந்தால் போதும். மாடை
எவ்வளவு வருமானம் வரும் இந்த ரெண்டே வளர்த்தா?
இது ஒவ்வொன்றும் ஏழு எட்டு கறக்கும்.
மாசம் ஒரு பத்தாயிரம் ரூபாய் கிடைக்குமா அந்த ஆளுக்கு?
கிடைக்கும் கிடைக்கும் கிடைக்கும். நல்ல ரகம், வளர்க்கக்கூடிய ரகம்.
திருநெல்வேலி திருநெல்வேலி வெயில் தாங்குமா? நம்ம ஏரியா தூத்துக்குடி வெயில் அப்படியா?
எந்த வெயிலுக்கும் தாங்கும். நம்ம ஏரியா மாடு தான் எந்த வெயிலுக்கும் தாங்கும்.
ஓய் ஓய் ஓய்.
நல்ல விரைப்பா இருக்குல்ல.
எந்த ஊர் அண்ணாச்சி உங்களுக்கு?
எங்களுக்கு ஆலங்குளம் பக்கம் கல்லுத்து.
ஜெர்சி.
கலப்பின ஜெர்சியா?
ஆமாம்.
கண்ணுக்குட்டி பிறந்து எவ்வளவு நாள் இருக்கும்?
கொட்டை மூணு நாள் ஆகுது.
மூணு நாள் தான் ஆகுதோ?
ஆமாம்.
மூணு நாள்ல கொண்டு வந்துட்டு ஒரு ஒரு வாரம் கழிச்சு கொண்டு வரலாம்ல.
அதை பற்றி என்ன இருக்குது? எங்களுக்கு துட்டு அவசரம்.
எவ்வளவு சொல்றீங்க?
நாற்பத்தஞ்சு.
நாப்பத்தஞ்சா?
ஆமாம் ஆமாம்.
எல்லாம் ரொம்ப சின்னமா இருக்கா? இல்ல
பால் ஒரு பதிமூணு லிட்டர் இருக்கும்.
ரெண்டு வேளையும் சேர்ந்தா பால் கூட கூட விலையும் கூடும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஏழு ஆறு சொல்லுதீங்க பால்.
ஆ ஆ இருக்கு.
ஆறு அஞ்சாவது இருக்கணும், பதினொன்று பத்தை தாண்டணும்.
ஆ தாண்டும்.
எவ்வளவு வரைக்கும் கேட்டாங்க இன்னைக்கு?
நாற்பத்தி ரெண்டு ரூபா வரைக்கும் கேள்வி.
நாற்பது ரூபா தாண்டிட்டா அப்ப கொடுத்துடலாமே, விலை நல்ல விலை தானே.
ஆமாம் ஆமாம். நிற்கிட்டா நாற்பத்தஞ்சு குறைஞ்சி இல்லை. வாங்கிட்டு போகிறவங்க கறந்து பிழைக்கிறதுக்கு வாங்கிட்டு போவாங்க.
இந்த ஒரு மாடை வளர்த்தாலே மாசம் ஒரு பத்தாயிரம் சம்பளம் எடுக்கலாமா?
ஆமாம், எடுக்கலாம். ஆ எடுக்கலாம்.
அதுக்கு தக்கன பால் இருக்குமா?
ஆ பால்
நாற்பத்தாயிரத்து வாங்கலாம்னு வச்சுக்க.
ஆ
அந்த நாற்பத்தாயிரத்து எவ்வளவு நாள்ல எடுக்கலாம் பாலை வித்து?
மூணு மாதத்துலேயும் எடுக்கலாம், நாலு மாதத்துலேயும் எடுக்கலாம், ஆறு மாதத்துலேயும் எடுக்கலாம்.
ஒரு ஆறு மாசத்துல எடுத்துடலாம்.
ஆ.
என்ன ரக மாடு?
இது நாகர்கோவில் பிரீசன்.
பிரீசன். பிரீசன்னா எப்படி இருக்கும் கலரு?
ஆமா, பிரீசன் கருப்பு மர.
கருப்பு மர, கருப்பு வெள்ளை தான் பிரீசனா?
ஆமா, இருபத்தஞ்சு ரூபா வாங்கியிருக்கு. வாங்கி.
இருபத்தி அஞ்சுனா பால் எவ்வளவு இருக்கும் இதுல?
ஆமா, பால் நாலு மூணு நாலு மூணு இருக்கும்.
நாலு மூணு சொல்லியிருக்காங்களா?
அவள் சொன்னதை நாங்க கணக்காகல, நாலு மூணு எங்கள்கிட்ட இருக்கும்.
யார் வாங்கி கொடுத்தா?
நாங்க தான்.
இருபத்தஞ்சுல எப்படி விலைலாம் எப்படி சரியா? விலை கூடுதலா குறவா இன்னைக்கு?
விலை கூடுதல் இன்னைக்கு ஒரு ஆயிரம் ரூபா கூடுதல்.
வளர்ப்புக்கு எப்படி இருக்கும் இது? வளர்ப்புக்கு நல்ல இனத்து மாடுனா எப்படி இருக்கும்?
நல்ல என்னத்து மாடு, நல்ல கறவை இருக்கும், நல்ல லாபம்.
வாங்கிட்டு போறவங்களுக்கு லாபம் தானே?
மேல் மாடு மேலே நல்ல ரூபா கிடைக்கும்.
நாகர்கோவில்னாலே கருப்பு வெள்ளை தான் செட் ஆகுமா?
ஆமா, அது கருப்புல மார்க்கெட்டு, அந்த அதுக்கு தான் மார்க்கெட்டு.
அதுக்குதான் மதிப்பு.
ஆமா,
நாகர்கோவில் கன்னியாகுமரி மாவட்டத்துல, திருநெல்வேலி மாவட்டத்துல செவலை.
செவலை.
என்ன காரணம் நாகர்கோவில் மாவட்டத்துல கருப்பு வெள்ளைக்கு மார்க்கெட் ஆகுது?
அதாவது அந்த அந்த மாடு அங்க ஆஃபர் கூடுதல்.
திருநெல்வேலியில ஏன் செவலை கூடுதல், ஆஃபர் கூடுதல்?
லோனுக்கு அதுதான் வாங்கி கொடுக்காங்க. லோனுக்கு வாங்கல, அந்த மாடு செவலை தான் வாங்காங்க.
ஓ ஓ கவர்மெண்ட் லோனுக்கு செவலை தான் வாங்க, அதனால செவலைக்கு மதிப்பு கூடுதல்.
ஆமா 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 ஆமா,
வெயிலுக்கு எது தாங்கும் அண்ணாச்சி? வெயிலுக்கு செவலை தாங்குமா?
வெயிலுக்கு செவலை தான் தாங்கும்.
கருப்பு வெள்ளை அவ்வளோ தாங்காது, வீட்டிலேயே போட்டு வளர்க்கணும், மேய்ச்சலுக்கு லாய்க்கப்படாது.
ஆமா, இதெல்லாம் இணல்ல போடணும். ஆமா ஆமா, இல்லை ஆமா.
ஏன்னா ஒண்ணு நாடு, ஒண்ணு வந்து கெச்சப்ல இரு பிளாட்னே.
எது நாடு அண்ணாச்சி?
ஏன்னா என்ன நினைக்கலாம், அந்த பொட்டக்கண்ணு வந்து நாடு, இது வந்து இரு பிளாட்ல.
திமிழ் அவ்வளவா இல்லையே
ஏன்னா இது வந்து இருபிறையில பிறந்ததுதான். நம்ம சிமிழ் இல்லாத நாடு இருக்கலாம் மாடு. ஏன்னா ரெண்டு சேர்ந்து மொத்தம் முப்பது ரூபா சொன்னோம்னே, இருபத்தி ரெண்டாயிரத்துக்கு கேள்வி கேட்காங்க.
பசு.
ஒரு இருபத்தஞ்சு நாள் விட்டுருவோம்ண்ணே. வளர்க்கலாம்ண்ணே. வளர்த்தா இந்த மாட்டுல வந்து பால் கறந்தா இயற்கையா பிள்ளைங்களை கொடுக்கறதுக்கு அந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். நம்ம அதிக பால் நம்ம வந்து சேல் பண்ண சேல்ஸ் பண்ண முடியாது, வீட்டுக்கு மட்டும் வச்சுக்கலாம் அந்த கண்ணுக்குட்டி வளர்த்தா.
இங்க தாயெல்லாம் எப்படி அண்ணாச்சி? நல்ல பால் வர்க்கம் தானே?
ஏ நல்லா தாய் வந்து ரெண்டரை இருக்கும், ஒரு நேரத்துக்கு ரெண்டரை, ஒரு நாளைக்கு அஞ்சு லிட்டர் பால் இருக்கும். தாய் மாடு நம்ம வீட்டுல தான் இருக்கு. நாட்டு மாட்டு பால் கிடைக்காதுலண்ணே. இவன் ஒரு ஊர்ல நாட்டு மாடு ஆயிரம் மாடு இருக்கும். ஆயிரம் மாடு இருக்கிற இடத்துல ஒரு ரெண்டு மாடு இருக்காங்க, ஒரு ரெண்டு மாடு வச்சிருக்காங்க. அவங்க என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. அதனால இதை கொண்டு போய் வளர்க்கலாம். வளர்ப்புக்கு நல்லா இருக்கும்ண்ணே, வளர்க்கலாம்ண்ணே. வளர்த்தாலே என்னைக்கும் இது ஒரு வீட்டுல இருந்தாலும் ஒரு தோரணம் இருக்கும். இந்த நாட்டு மாடு வச்சிருக்காங்கன்னு தோரணம் நாட்டு.
ஒரு லட்சுமி தான்
ஆமா, லட்சுமி தான் சொன்ன மாதிரி லட்சுமி தான் நம்மளை தேடி வரும். இந்த மாடு வளர்த்தாலே நம்ம வீட்டுக்கு ஒரு தோரணம் இருக்கும்.
அப்படியா?
இந்த பால் கிடைக்காதுல்லண்ணே. இனிமே உள்ள காலத்துக்கு வந்து வீட்டுக்கு வந்து ஒரு நாட்டு மாடு கன்ஃபார்ம் வளர்த்தே ஆகணுண்ணே. வளர்த்தா பிள்ளைங்களுக்கு கொடுத்தா நோய் இல்லாம மாத்திரையே மருந்தே தேவையில்லைண்ணே. இந்த பாலை வச்சே பிள்ளைங்க நல்லா வளர்த்துடலாம்.
ஆஸ்பத்திரி செலவு மிச்சம்.
மிச்சம் கன்ஃபார்ம்ண்ணே, கன்ஃபார்ம்.
உண்மை.
ஆமா, இது இப்போ நூறு சதவீதத்துல தொண்ணூறு சதவீதம் எல்லாரும் மாத்திரை பையில வச்சுட்டே இருந்தாங்க.
இந்த மாட்டை வளர்த்தா மாத்திரை வேண்டாம்.
வேண்டாம்.
ஆமா, பிள்ளைங்களுக்கு வேண்டாம், எந்த நோயும் வராது. ஆமா, இயற்கையான முறையில நம்ம சாப்பிட்டு இருந்தாலே போதும்.
கண்டிப்பா வீட்டுக்கு ஒரு நாட்டு மாடு வேணும்.
கண்டிப்பாக வளர்த்தே ஆகணுண்ணே, வளர்த்தா நல்லதுதான்.
ஆனா எத்தனை மாடு வாங்கியிருக்கீங்க?
நாலு எண்ணம் வாங்கியிருக்கோம்.
நாலு அண்ணா. எதுல அண்ணாச்சி?
கருப்பு, அந்த கருப்பு மரம், அந்த செவலை, இந்த செவலை.
இது ஒண்ணு, இது ஒண்ணு, இது ஒண்ணு. எல்லாம் உங்களுக்கு தானா? என் உங்க ஊருக்கு?
ஆமாம் ஆமாம், எங்கள் ஊர் போகிறதான். ஆமாம்
எந்த ஊரு? கன்னியாகுமரி மாவட்டம் குருந்தன்கோடா.
ஆமாம்.
இது எவ்வளவு விலை?
இது இருபது ரூபா ஆகும்.
இருபதாயிரம்.
ஆமாம், பால் அஞ்சு லிட்ரு.
பால் எவ்வளவு சொல்லியிருக்காங்க? மூணு ரெண்டு.
ஆமாம், அது அது ஒரு ஏழு லிட்ரு போல வரும்.
அது ஏழு லிட்டர். நாலு மூணு. விலை
விலை வந்து அது இருபத்தி நாலு.
இருபத்தி நாலு. பால் கூடுச்சுன்னா விலை கொஞ்சம் கூடுது.
ஆமாம், பால் அது நம்ம யோகம் போல கறக்கும்.
இது
அது இருபத்தி நாலு தான்.
இருபத்தி நாலு. இதுல எவ்வளவு இருக்கும் பால்?
எட்டு லிட்டர் வரை சொல்கிறான்.
நாலு நாலு எட்டு சொல்லுதாங்க.
ஆமாம்,
உங்க ஊருக்கு கொண்டு போனா விலை பால் கூடுமா குறையுமா?
அது நம்ம யோகம். ஆமாம்
உங்க கிளைமேட்டுக்கும் உங்க தீவிரத்துக்கும் கூடுங்களா? ஆக்சுவலா
ஆமாம், கூடும். வியாபாரங்கள் விலை விலை ஜாஸ்தி தான். ஆமாம்
இருபத்தி நாலுன்னா இது விலை கூடுன்னு சொல்றீங்களா?
ஆமாம், எங்கள் இடத்துக்கு விலை கூடுதல் தான்.
உங்க
இப்போ இது வீடு போய் சேர்ந்து இருபத்தேழு ரூபாய்ட்டு ஆயிரம்.
நீங்க வியாபாரியா விவசாயியா?
நாங்கள் விவசாயி தான்.
விவசாயி. எத்தனை பேர் வந்திருக்கியா?
நாங்கள் ஒரு ஏழு பேர்கிட்ட வந்தோம்.
எல்லாருக்கும் மாடு வாங்கியாச்சா?
எல்லாருக்கும் வாங்க, நாலு பேர் வாங்கியிருக்கோம். பாக்கியாள் வாங்கல.
ஏன் மத்தவங்க வாங்கல?
விலை ஜாஸ்தி இல்லையா? எங்கள் மா இடத்தோட விலை கூடுதல் தான்.
அண்ணாச்சி ஈரோடு பாகத்துல எல்லாம் உங்களுக்கு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் மாடு.
அது இங்கே நம்ம இடத்துலையும் விற்கும், மண்டை மார்க்கெட்லேயும் விற்கும். ஒரு லட்ச ரூபா வரை இருக்கு மாடு.
அப்படி பார்க்கும்போது உங்க விலை குறைவுன்னு சொல்லுவாங்க, வேற ஒண்ணும் இல்ல. என்ன ரக மாடுகள் உங்க கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு நல்லா இருக்கும்?
கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு வந்து நம்ம இடத்து மாடு தான் ரொம்ப விசேஷமாக இருக்கும். திருநெல்வேலி மாவட்டம் நல்லா இருக்கும். ஈரோடு மாடெல்லாம் ரொம்ப மாற்றமாக தான் இருக்கும்.
அங்குள்ள மாடுகள் கன்னியாகுமரி செட் ஆகுமா?
அந்த அந்த இதுக்கு வந்து செட் ஆகாது.
செட் ஆகாது.
கேரளா செட் ஆகும்.
கேரளாவுக்கு ஆகும்னா கன்னியாகுமரிக்கு அவள் செட் ஆகல.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கோவில்பட்டி.
ஆமாம்
ஓகே, கோவில்பட்டியில இருந்து இதான் சந்தையா உங்களுக்கு?
ஆமாம்.
ஓகே, இது என்ன ரக மாடானது? என்ன ரகம்?
இதா இது ஹெச்எப்.
ஹெச்எப் ஹெச்எப்போட சேர்ந்தது.
ஆமாம், இருபத்தி நாலு ரூபா சொன்னது இருபத்தஞ்சி ரூபா சொன்னாங்க.
எவ்வளவு சொன்னாங்க? சொன்னவள ஆயிரம் ரூபா தான் குறைச்சிருக்கியா?
ஐநூறுரூவா குறைச்சிருக்கு.
ஏன் அதுக்கு மேல குறைக்க முடியலையா?
ஆமாம்,
கிளவிப்பட்டியா?
சொந்த ஊர் கிரைவெட்டி.
விவசாயியா வியாபாரியா?
வியாபார சம்சாரி.
சம்சாரி, விவசாயி. எத்தனை மாடு வாங்கியிருக்காங்க இன்னைக்கு?
எது ரெண்டு மாடு வாங்கி
இன்னைக்கு ஒரு மாடு வாங்கியிருக்காரு.
ரெண்டு மாடு.
ரெண்டு வாங்கியிருக்கா?
இது ஒண்ணு,
அந்த ஒன்று
இது ஒண்ணு.
ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டி இருபத்தி நாலாயிரம். இது எவ்வளவு? ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டி இருபத்தி ரெண்டரை.
இருபத்தி ரெண்டு ரூபா.
இதுல எவ்வளவு பால் இருக்கும் தெரியலையா? சொல்லிருப்பாங்கல்ல,
அவங்க சொல்றது இருக்கு, நமக்கு என்ன இருக்கு, போய் கறந்தாத்தான் தெரியும்.
ஏதாவது சொல்லிருப்பாங்களா?
ஐயா அவங்க சொல்லு, அவங்க நாலு மூணும்பாங்க. அங்கே போய் கறக்கத்தான் பார்க்கணும்.
உங்க ஊருக்கு கொண்டு போனா பால் கூடுமா குறையுமா?
கூடும் ஐயா.
கூட வச்சிருவீங்க.
ஆமாம், போட்டகண்டி.
ஓகே. கண்ணுக்குட்டி என்ன கண்ணுக்குட்டி? அது எந்த மாடு வாங்கியிருக்கீங்க?
இந்த மாடு.
இந்த மாடு. இது சைஸ் சின்ன சைஸாலாம் இருக்கு.
ஆமா
உங்களுக்கு அப்படிதான் வேணுமா?
ஆமா ஆமா.
அப்படிதான் எதிர்பார்த்தீங்களா? எந்த ஊர் அண்ணாச்சி?
நாகர்கோயிலுக்கு மேக்க அம்மாண்டிகளை
அம்மாண்டி விளை, கன்னியாகுமரி மாவட்டம். இது ஈத்தலா ஈனிட்டா இல்லாட்டா
தலைப்ப இணை இல்லை, கிடாலி கிடாலி.
ஈன கிடாரி?
ஆ
அப்படி தலைப்பேர் அந்த இதுல தான் வாங்கணும்னு வந்தீங்களா?
ஆமா, பதினேழு ரூபா சொன்னாங்க.
பதிமூணு ரூபான்னு முடிச்சிருக்கேன்.
பதிமூணுனா எப்படி அண்ணாச்சி விலை எப்படி தோணுது? கூடுதலா தெரியுதா?
இப்போ உள்ள நேச்சரு கொஞ்சம் கூடுதல் தான்.
உங்க மதிப்பு அப்ப எவ்வளவு? ஒரு ஆயிரம் ரூபா எவ்வளவு கூட?
ஆயிரம் ரூபா கூடுதல்.
எத்தனை மாடு வாங்கியிருக்கீங்க?
ஒன்று தான் ஒன்று தான் வாங்க வந்த ஒன்று தான் வாங்கினேன்.
ஒண்ணுதானா? உங்க ஏரியால சந்தைகள்லாம் உண்டுல கன்னியாகுமரி மாவட்டத்துல?
உண்டு.
அதை விட்டுட்டு இங்க வர என்ன காரணம் மேலப்பாளையத்துல?
இது கொஞ்சம் சௌரியமா வாங்கலாம். அங்க இதுல ஒரு நாலுல ஒரு மாடு தான் வரும்.
ஓ, எண்ணிக்கை குறைவா வரும்.
எண்ணிக்கை குறைவா வரும்.
இங்க நிறைய வெரைட்டி இருக்கு,
நிறைய வரும், பார்த்து வாங்கலாம்.
அதுதான் ஸ்பெஷல். எத்தனை மாடு வளர்க்கீங்க அண்ணாச்சி வீட்டுல?
அங்க வீட்டுல ஒண்ணு இருக்கு.
ஒண்ணு இருக்கு, இது ஒண்ணு, ரெண்டு.
ஆமா, ரெண்டு.
என்ன காரணம் திடீர்னு மாடு வளர்ப்புல இன்ட்ரெஸ்ட் ஆயிட்டீங்களா? எண்ணிக்கை கூட்டுதீங்களா?
ஒரு மாட்டை ஒரு ரெண்டு நாளைக்கு முன்ன விலைக்கு கொடுத்த சொன்னேன். அதுக்கு பதிலாக ஒன்று இப்போ வாங்கியிருக்கேன்.
அதான் ஓ, வயல் உரத்துக்கு தேவை.
நமக்கு உரத்துக்கு தேவை. ஆமா
சா மாட்டுச்சாணி உரம் நல்லா இருக்குதா முதல்ல?
ஆமா
அது போட்டா உண்மையில பலன் கிடைக்குதா?
ஆமா.
நல்லா இருக்கும், போடலாம்.
ஆ ஆ
ஏன்னா இல்ல கெமிக்கல் உரத்துக்கும் இதுக்கு எப்படி
கெமிக்கல் வரும், போட்ட உடனே புதுசு புதுசாக வரும். இது இந்த வருஷம் போட்டால் அடுத்த வருஷத்துக்கும் பிரயோஜனப்படும்.
நல்லா இருக்கும்.
ஆமாம் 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 ஆமாம்.
மாட்டுச்சாணி உரம் தான் பெஸ்ட். உரத்துக்காக வாங்கிட்டு போறீங்க.